மாதிரி யார் இந்த கேரக்டரில் இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை ரொம்ப தப்பு இது. இன்னைக்கு கோவத்தில் நீங்கள் அப்படி பண்ணுவீங்க, இன்னைக்கு அப்படி செஞ்சிருவீங்க. ஆனால் அஞ்சு வருஷம் தாண்டி இது பாதிப்பாக மறையும். ஒரு மூணு மாதம் தாண்டி பாதிப்பு தெரியாமல் சில காரியத்தை செய்யாதீங்க. இன்னைக்கு சில காரியத்தில் வந்து சிலர் வந்து சொல்லுவாங்க, என்ன நடந்தா என்ன, இந்த ரெபேக்காள் மாதிரி என்ன நடந்தா என்ன, பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். இந்த வார்த்தையை ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்கிற காரியம், இன்னைக்கு பண்ணுற பிரச்சனை, இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி திட்டுறது, இன்னைக்கு அவமானப்படுத்துறது, இன்னைக்கு வக்கீலுக்கு விட்டு போகிறது, இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, இன்னைக்கு கணவனார் இப்படி அவதூறாக பேசுகிறது, மனைவியை அவதூறாக பேசுகிறது, நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பாக அமைஞ்சிடக்கூடாது. எது செஞ்சாலும் இன்னைக்கு நம்ம இந்த விஷயத்தை பண்ணுறோம், நாளைக்கு இது தப்பாக முடியுமா, இது பிரச்சனையாக முடியுமா அப்படின்னு ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்டிப்பாக நீங்கள் யோசித்து தான் செய்யணும். அந்த காரியம்.